மதுரை மாநகராட்சி எண்பத்தாறாவது வார்டு பாஜக கவுன்சிலர் பூமா ஜனா ஸ்ரீமுருகன். இவர் மாநகராட்சி மண்டலம் நான்கு அலுவலகத்தில் குப்பையை கொட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாநகராட்சி நூறு வார்டுகளை கொண்டதாக இயங்கி வருகிறது. அண்மையில் வெளியான இந்தியாவின் அசுத்தமான நகர பட்டியலில் மதுரை மாநகராட்சி முதலிடத்தை பெற்றுள்ளதால் மதுரை மக்கள் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர். இந்நிலையில் மதுரை எண்பத்தாறாவது வார்டு கீரைத்துறையில் பூமா ஜனா ஸ்ரீ முருகன் என்பவர் பாஜக மாமன்ற உறுப்பினராக உள்ளார். இந்நிலையில் அவர் தனது வார்டுக்கு உட்பட்ட மின்சார சுடுகாடு பகுதியில் பக்கத்து வார்டுகளை சேர்ந்த குப்பைகளை மாநகராட்சி நிர்வாகம் கொட்டுவதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுகிறது என்றும், குப்பைகளை அகற்ற மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், தான் பாஜக கவுன்சிலராக உள்ளதால் அதிகாரிகள் பாரபட்சத்துடன் செயல்படுவதாக குற்றம் சாட்டி மதுரை முனிச்சாலை பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி மண்டலம் நான்கு அலுவலகத்தில் தனது வார்டு மக்களுடன் இரண்டு சாக்கு பைகள் நிறைய குப்பைகளை எடுத்து வந்து மண்டல அலுவலகம் முன்பு கொட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து விரைந்து வந்த மாநகராட்சி அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட கவுன்சிலர் மற்றும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இனிமேல் சுடுகாட்டு பகுதியில் குப்பைகள் கொட்டப்படாது என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கொட்டாதே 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 குப்பைகளை கொட்டாதே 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 குப்பைகளை கொட்டாதே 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 குப்பைகளை கொட்டாதே. பொதுமக்களுக்கு துர்நாற்றம் ஊட்டும் குப்பைகளை கொட்டாதே
குப்பைகளை கொட்டாதே.
கொட்டாதே கொட்டாதே குப்பைகளை கொட்டாதே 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 குப்பைகளை கொட்டாதே
கொட்டாதே கொட்டாதே. குப்பைகளை கொட்டாதே.
குப்பைகளை கொட்டாதே கொட்டாதே குப்பைகளை கொட்டாதே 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 கழிவுகளை கொட்டாதே கொட்டாதே கொட்டாதே. சொல்லுங்க.
இல்ல இல்ல எல்லா வாரம் வண்டியில மக்கள் வந்து என்ன அது போட்டு கொட்ட மாட்டாங்க, கொட்ட மாட்டாங்க.
நீங்க ஒரு நிமிஷம் இருங்க.
செல்வன், செல்வன்.
சார், இங்க பாருங்க ஒரு நிமிஷம். நீங்க கொட்டுறது வந்து ஒரு டவுனுக்குள்ள ஒரு மயானத்துக்கு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் கொட்டிட்டு எத்தனை இடத்த அந்த இடத்த நீங்க முன்னாடி வாங்க. கழிவு எவ்வளவு முன்னாடி நிக்குது பாருங்க அந்த இடத்துல. அந்த வண்டியை ஃபுல்லா என்ன சொல்றாங்க? ஆமா, அந்த ஏரியாக்குள்ள
தயவு செய்து சார் என்னன்னா, வெள்ளக்கல் கம்மியா இருக்கு.
முடியல, சாக்கடை தண்ணி நிறைஞ்சு போய் நிக்குது.
வெள்ளக்கல் கம்ப்யூட்டர் எல்லா வண்டியும் சுத்தமா.
ஒரு வண்டி குப்பை வரக்கூடாது உத்தரவாதம் நீங்க கொடுக்கணும். நீங்க சொல்லுங்க சார்.
அண்ணா, ஏசி சார் நானே சொல்றேன், ரெண்டு ஏசி சார் சொல்றேன், கொட்ட கொட்ட மாட்டாங்க சார். நேரம் அனுப்பி விட்றேன்.
இன்னையில வண்டி ஒரு வண்டி வரக்கூடாது.
வராது அப்புறம் சொல்லிட்டேன்.
இறுதி கட்டம் இல்லாட்டா சாலை மறியல் பண்ண போறாங்க.
வரலைன்னா அடுத்த வட்டம் சாலை மறியல் பண்ணுவோம்.
சாலை மறியல் பண்ணுவோம்.
குப்பையில கொண்டு உள்ள கொட்டி விடுவாங்க.
வண்டி வராது சொல்லிட்டேன்.
ஏன்னா நிறைய இடத்துல அங்கக்குள்ள வரக்கூடிய இல்ல இறுதி சடங்குக்கு வரக்கூடிய அம்புட்டு பேரும் துர்நாற்ற மாதிரி அங்க நோய் நொடி பரவுற மாதிரி அபாயம் உண்டாகிறது.
உங்களுக்கு நல்ல விஷயம்
ஏன் எண்பத்தாறாவது வார்டு மட்டும் தான் உங்களுக்கு தெரியுதா? இந்த வார்டுலாம் தெரியாதா உங்களுக்கு?
சார், குப்பையை கொட்டுற இடமா இருக்கு.
சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி பள்ளமா இருந்துச்சு, பள்ளமா இருந்துச்சு, மண்ணு போட்டு நிறுத்தி ஒழுங்கு பண்ணிட்டாங்க. இப்போ வரவே வராது, வராது.
நான் பஞ்சாயத்து அதை பத்தி கேட்டு போட்டுருங்க சார். எங்களுக்கு
கேட்டு போட்டு கேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. முடிஞ்சு அவ்வளோதான்.
நீங்க சொல்றதை கேட்டு எந்திரிச்சு போற அடுத்து இங்க வரவிடாது.
சரிங்க, முடிஞ்சு.
உங்களுடைய பேரு?
ஆ சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து பூமா ஜனாஸ்ரீ முருகன். எண்பத்தி ஆறாவது வார்டு பிஜேபி சார்பாக நாங்கள் ஒரு வா ஒரு வார்டில் வெற்றி பெற்றிருக்கோம், நூறு வார்டுலையும்.
சவுண்டா
என்னோடய வார்டில் ஒரு ஆறு மாதமாகவே வண்டிக்கு வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்குது குப்பை. நூறு வார்டில் உள்ள குப்பையை பூரா என் வார்டு தான் கொண்டு வராங்க. மாட்டு இறைச்சிலேருந்து ஆட்டு இறைச்சிலேருந்து கோழி இறைச்சிலேருந்து எல்லா எல்லா கழிவும் இங்கே வந்து கொட்டுறாங்க.
கழிவு கழிவு
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபது இறுதிச் சடங்கு நடக்குது. இருபது இறுதிச் சடங்குக்கு ரெண்டாயிரம் பேர் வராங்க. ரெண்டாயிரம் பேரும் அவங்களே மேலும் துன்பத்தில் இருக்காங்க, மேலும் துன்பப்படுத்துகிறாங்க. மூக்கில் கை வச்சு தான் வராங்க. வாந்தி எடுத்து அதால் வாந்தி எடுத்து மயக்கப்பட்டே விழுந்திருக்காங்க. நானே என் என் வார்டில் உள்ள இறுதி சடங்குக்கு தான் போகிறேன். அதெல்லாம் நான் பார்த்துட்டு அந்த அவல நிலை இருக்குது. நானும் எல்லா அதிகாரி என்னைக்கு இது தனியார் மையத்துக்கு தனியார் மையத்துக்கு விட்டாங்களோ அந்த கவர்மெண்ட்லேருந்து அன்னையிலேருந்து அவங்கள தனியார் மையத்துலேருந்து பணத்தை பெற்றுக்கிட்டு இந்த அரசு அதிகாரி பூரா என்னோட எண்பத்தாறாவது வார்டுக்கு எந்த வேலையுமே நான் சொல்கிற பார்க்க மாட்றாங்க.
கழிவு கொட்டுறாங்க.
ஏன்டா என்னோட வார்டு பிஜேபி வார்டு, எங்களுக்கு எங்களோட மக்கள் ஏன் பிஜேபி வார்டுன்னா என்னோட மக்கள் என்ன செய்வாங்க? பிஜேபி துரோகம் பண்ணுறேன்னு என்னோட வார்டு மக்கள் பூரா அந்த அந்த துன்பத்தில் துயரத்தில் தான் இருக்கிறோம். அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போக முடியல எங்களால்.
புதுசாக நாலு மாதம் இருக்கு.
இப்போ நீங்க இன்னைக்கு என்னம்மா பண்ணீங்க?
இந்த நான் ஆறு மாசமாக தான் இருக்கு.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு அந்த குப்பையில பூரா அள்ளிட்டு வந்து இங்கே நான் சொல்லி பார்த்தேன் கேட்கல. நாங்களும் நாலு மாதம் அஞ்சு மாதம் சொல்லி பார்த்தேன் கேட்கல. எல்லா அதிகாரிட்டுமே நான் சொல்லிட்டேன். அதனால அந்த குப்பையில பூரா எடுத்துகிட்டு வந்து என்னோட வார்டு மக்களோட வந்து தலைமையில் வந்து வந்து உட்காந்துட்டோம். தர்ணால உட்காந்துருக்கோம், கொட்டி உட்காந்து தர்ணால.
குப்பையை கொட்டி
இப்போ அவங்க என்ன சொன்னாங்க?
இப்போ அப்புறப்படுத்துறேன்னு இருக்காங்க, இனிமேல் செய்ய மாட்டேன்னு இருக்காங்க.
இனிமேல் அதை செய்ய மாட்டேங்க.
பார்த்துக்கிட்டு அடுத்து நடவடிக்கை எடுக்காட்டி நான் சாலை மறியல் தான் பண்ணுவேன் என்னோட வார்டு மக்களோட சேர்ந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா குப்பையை ஃபுல்லாக வெள்ளைக்கல்லு தான் கொண்டு போவாங்க. எப்படி உங்க இதில் வந்து கொட்டுறாங்க?
அது அதுதான் திட்டமிட்டு எண்பத்தாறாவது வார்டு பிஜேபி வார்டை திட்டமிட்டு துர்நாற்றம் வீசணும்னே நோய்களை பரப்பணும்னே பாதி பண்ணியிருக்காங்க.
அதுதான் திட்டமிட்டு.
ஈ அவ்வளோ நூற்றுக்கணக்கான ஈ வருது.
இப்போ மதுரையில் மேயர் வேற ராஜினாமா பண்ணாங்க ஊழல் முறைகேடு. இப்போ மேயர் இல்லாதனால இந்த மாதிரி நடக்குதா இல்லை முன்னாடி?
அதுக்கு முன்னாடி தான் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நான் ஏன் இந்த மேயர்கிட்டயே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இந்த மனு கொடுத்துருக்கிறேன். அவங்களுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
மாநகராட்சி நிர்வாகத்துல ஊழல் முறைகேடு அதிகரிச்சிருக்கு. அவங்க அந்த ஊழல்ல காமிக்கிற முக்கியத்துவத்தை அந்த சுகாதாரத்துல காட்ட மாட்டாங்களா எப்படி?
காட்டுறாங்க.
அதை சொல்லுங்க.
ஆமா, அப்படிதான் காமிக்கிறாங்க.
தனியாருக்கு போனதுக்கு முன்னாடி
தனியாருக்கு போன பின்னாடி தான் இது. என்னைக்கு மாநகராட்சியில இருக்க தொட்டிக்கு அவங்க மக்கும் குப்பை வேற மக்காத குப்பைன்னு விவசாயிகளுக்கு அரைச்சி கொடுத்துக்கு இருந்தாங்க தனியார். அப்போ அப்போதைக்கெல்லாம் அந்த ராலிலாம் வந்து கொட்டவே கிடையாது. இப்போ என்னைக்கு தனியார் மையத்துக்கு போச்சோ அன்னையிலேருந்து வண்டி வண்டியா மருதையில் உள்ள நூறு வார்டு குப்பை என் வார்டுக்கு தான் வருது.
தனியார் கைவிட்டு போயிட்டு
ஏன்னா ம அதிகாரியை வந்து தனியார் மையத்துக்கு போயிடுச்சு, அவங்க பணம் பெற்றுக்கொண்டு இந்த வேலை பார்க்குறாங்க. எண்பத்தாறு வாடை துர்நாற்றம் வீசிட்டோம்னே வந்து கொட்டுறாங்க. ஏன் இத்தனை நாள் வெள்ளைக்கால் கொண்டு போனாங்களே, இத்தனை வருஷமா கொண்டு போனாங்கல்ல, இங்கே வந்துச்சா குப்பை? வேணும்ண்டே திட்டமிட்டு வேணும்ண்டே
இந்த குப்பையில் கொட்டுறதுனால உங்க வார்டுல மக்களுக்கு என்னென்ன மாதிரியான தொற்று நோய் பரவுதா?
எனக்கே காய்ச்சல் சார். இப்போ என்னால் நிற்க முடியல, அதனால என்னால் சவுண்டாக பேச முடியல. எனக்கே காய்ச்சல், துர்நாற்றம் ஈயா வருது.
அவ்வளோ துர்நாற்றம், ஈ காய்ச்சல்
இவ்வளோ ஈ வந்ததில்லை.
இல்ல வார்டு மக்கள்
போல
இப்போ நீங்கள் வாங்க.
உங்கள்ட்ட தான் வந்து கேட்பாங்க கவுன்சிலர்.
ஆமாம், என்னோட வார்டு மக்கள்கிட்ட என்ன சொல்ல முடியல, நம்ம எத்தனை அடி சொல்ல முடியும்? அதனால தான் நாங்கள் இப்போ வந்து தர்ணாவில் உட்காந்துருக்கோம். அந்த குப்பையள்ளி
குப்பையை இன்னும் அடுத்த சரிண்டா ரோடு மாதிரி பண்ணுவோம்.
இல்ல, இந்தியாவிலேயே சுகாதாரமற்ற மா மாநகரமா வந்து மதுரையை வந்துட்டு ம- மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க ஆய்வின் அடிப்படையில.
ம் மதுரை தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க வந்து என்ன மாதிரி இருக்கு கள நிலவரம் எப்படி இருக்கு
அதில் மொத அதில் மதுரையில் மொதல் இடம் கீரைத்துறை பிஜேபி வார்டுதான்.
எண்பத்தாறாவது வார்டு தான் அவ்வளோ போகணும்னா அந்த மதுரையில்
எண்பத்தாறு வார்டுதான் முதல்ல. தமிழ்நாட்டிலேயே மதுரை ஒன்றாவது இடத்துல இருக்கு,
இந்தியால?
இந்தியாவிலே
இந்தியாவிலேயே. அதில் மொத மொத இடம் என்னோட வார்டு தான், பிஜேபி வார்டு தான் எங்களோட வார்டு தான்.
வார்டு சுத்தமாட்ட சுகாதாரமற்றது.
சுகாதாரமற்ற வார்டு என்னோட வார்டில் தான் இருக்கு. ஏன்டா நாங்கள் பிஜேபி வார்டு, அதனால
தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க.
ஆமாம்.
புறக்கணிக்கிறாங்க.
உங்க பேருங்க?
என் பேர் பூமா தனாஸ்ரீ முருகன்.